சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய வழி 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 தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். NextGen நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வரக்கூடிய அந்த விசுவாவசு வருடம் ஆனி மாதம் அருமையான மாதமாக அமையுது. இது கவனிச்சிங்க அப்படின்னா ஜூன் மாதம் 16ஆம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் 15ஆம் தேதி 2025 ஜூலை மாதம் 16ஆம் தேதி 2025 வரை ஒரு மாத காலங்கள் இந்த 31 நாள் கவனிச்சிங்க அப்படின்னா இந்த ஆனி மாதம் வருதுங்க. இந்த ஆனி மாதத்தில் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கும்பாபிஷேகம் செய்வதற்கு ரொம்ப சிறப்பான மாதமாக அமையக்கூடியது இந்த ஆனி மாதம். மிதுன மாதம், ஜேஷ்ட மாதம் அப்படின்லாம் சொல்லுவாங்க இதில். அதனால் இந்த ஆனி மாதம் கும்பாபிஷேகம் செய்வது, இறைவன் வழிபாடு செய்வது அப்படிங்கிறதுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான சிறப்பு. அதாவது நடராஜருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆனி மாதத்தில் தான் திருமஞ்சனம் நடக்கும். ஆனி திருமஞ்சனம் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதனால் இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த வரக்கூடிய இந்த விசுவாவசு வர்ற ஆனி மாதத்தில் நிறைய சுபமுகூர்த்த தினங்கள் அமையுதுங்க. அதாவது ஜூன் மாதம் 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, ஜூலை மாதம் 2ஆம் தேதி புதன்கிழமை, ஜூலை மாதம் 7ஆம் தேதி திங்கட்கிழமை, ஜூலை மாதம் 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஜூலை மாதம் 14ஆம் தேதி திங்கட்கிழமை, ஜூலை மாதம் 16ஆம் தேதி புதன்கிழமை, எல்லாமே சுப முகூர்த்த தினங்கள். அதனால் அந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது திருமணத்தை செய்வதற்கு உகந்தமான மாதம். கிரகப்பிரவேசம் செய்வதை மட்டும் இதை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. நம்ம பெரியவங்க எல்லாம் கவனிச்சிங்க அப்படின்னா இந்த ஆனி மாதமும் பங்குனி மாதமும் பெரும்பாலும் கிரகப்பிரவேசம் செய்ய மாட்டாங்க. ஆனால் அந்த 2 மாதத்தில் கல்யாணம் நடக்கும், கும்பாபிஷேகம் நடக்கும், மற்ற சுபகாரியங்கள் எல்லாமே நடக்கும். ஆனால் இந்த வீடு கிரகப்பிரவேசம் செய்வதை மட்டும் நமது முன்னோர்கள் தவிர்ப்பார்கள். அதே போல் நம்ம இந்த மாதத்தை தவிர்ப்பது நல்லது. மற்ற விஷயங்கள் எல்லாத்துக்குமே இந்த மாதம் ரொம்ப ஏற்புடையதாக இருக்குதுங்க. அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா இந்த மாதத்தில் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா அதாவது மேஷ ராசியிலே தான் சுக்கிர பகவான் சஞ்சாரத்தை ஆரம்பிக்கிறாரு. அதே மாதிரி மிதுன ராசியிலே சூரியன், புதன், குருவினுடைய சேர்க்கை முதல்ல இருக்குது. அதே போல் சிம்ம ராசியில் கவனிச்சிங்கன்னா செவ்வாய் கேதுவினுடைய சேர்க்கை இருக்குது. அதே மாதிரி வந்து கும்ப ராசியில் பார்த்தீங்கன்னா சனி பகவானும் ராகு பகவானும் முழுவதுமாக போயிட்டுருக்காங்க இந்த மாதத்தில். அதனால் இந்த மாதம் ரொம்ப அருமையான மாதமாக இருக்குது. இந்த மாதத்தில் 3 விதமான கிரக பெயர்ச்சிகள் இருக்குது. அதாவது ஜூன் மாதம் 22ஆம் தேதி கவனிச்சிங்கன்னா சுக்கிர பகவான் அவர் வந்து ரிஷப ராசிக்கு மாறுறாரு. 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கடக ராசிக்கு புத பகவான் வராரு. அதே போல் ஜூலை மாதம் 3ஆம் தேதி கடகத்தில் இருக்கக்கூடிய புத பகவான் வக்ரம் அடைகிறார். அதனால் இந்த விதம் 3 விதமான பிளானட்டரி பொசிஷன்கள் மாற்றங்கள் ஏற்படுது. இதன் மூலமாக இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு என்ன பலன் கிடைக்குது, எந்த சாமியை கும்பிடணும், எந்த விதமான நன்மைகள் இருக்குது, எதிலெல்லாம் கவனமாக இருக்கணுங்கிறத விரிவாக பார்ப்போங்க. தனுசு ராசியாகிய உங்களுக்கு இந்த விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் என்ன மாதிரியான பலன்கள், எந்த விஷயங்கள்லாம் நல்லா முன்னேற்றங்கிறத கவனிங்க. பொதுவாகவே இந்த மாதம் முழுவதுமே பார்த்திங்கன்னா உங்களுடைய 3ஆம் பாவத்தில் சனி பகவான், ராகு பகவான், அதே மாதிரி 7ஆம் பாவத்தில் சூரிய பகவான், குரு பகவான், 9ஆம் பாவத்தில் செவ்வாய், கேது அப்படின்னு கவனிச்சிங்க அப்படின்னா இந்த 6 கிரகங்கள் அப்படியே சாஸ்வதமாக அதே இடம்தான், மாறவே இல்லை. இதில் மாறுறது சந்திரன், அவர் தினந்தோறும் மாறுறவர், அவர் மாறிட்டே இருக்கார். அடுத்தது முக்கியமானது புத பகவான் மாறுறாரு. 22ஆம் தேதி ஜூன் மாதம் இந்த வருடம் 2025 புத பகவானுடைய பயிற்சி உங்களுடைய 7ஆம் பாவத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு வராரு. அவர் மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 3ஆம் தேதி உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர் வக்ரத்துக்கு மாறிக்கிறார். அடுத்ததாக கவனிச்சுன்னா சுக்கிரன், அவர் 6ஆம் பாவத்துக்கு வரார். இதான் வந்து இந்த தனுசு ராசிக்கு உண்டான ஒரு முக்கியத்துவமான ஒரு நல்ல அமைப்புங்க. இதில் நல்லா கவனிச்சிங்கன்னா நல்ல பலன்கள் தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்குது. இந்த ஆனி மாதம் அதிகப்படியான நன்மைகள் தரக்கூடிய ராசிகளிலே நிறைய ராசிகள் முக்கியமாக அதில் வந்து தனுசு ராசிக்கு இருக்குது, நல்ல பலன் இருக்குது. எதனாலன்னு கவனிச்சிங்கன்னா 7ஆம் பாவம் வலிமையாகுது. உங்களோட ராசிநாதன் அஸ்தமனம் ஆயிடுறாரு, கவலையே வேணாம். 9ஆம் அதிபதி 7ஆம் பாவத்திலே செல்லக்கூடிய காலம் அப்படிங்கிறது முக்கியமாக சொல்லணும்னா தொழில் அபிவிருத்தியை தரும். உங்களுடைய தொழில் இப்போ என்ன ஆக போகுது, நீங்கள் செய்யக்கூடிய வேலை என்ன ஆக போகுதுன்னா புதிய பரிணாமத்தை எடுக்க போறீங்க. இந்த வேலையில் என்னை தவிர யாரும் இந்த மாதிரி செய்ய முடியாதுங்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை கிடைப்பது உங்களுக்கு மட்டும் இல்லை, மற்றவங்க அந்த அங்கீகாரத்தை உங்களுக்கு கொடுக்கணும். இந்த வேலையை நான் தான் செய்யணும் முடியும்னு நீங்களே சொல்லிட்டு இருக்கிறது ஒரு பக்கம்னாலும் அதை வந்து மற்றவங்க அங்கீகாரம் கொடுக்கணும் இல்லைங்களா? மற்றவங்க அங்கீகாரம் கொடுத்தா தானே உங்களுக்கு அது ஒரு பெரிய பெருமை. இப்போது இந்த மாதம் என்ன நடக்க போகுதுன்னா மற்றவங்க உங்களை அங்கீகரிக்க போகிறாங்க. இந்த வேலைன்னா இவர் தான்ப்பா சரியாக செய்வார், இவங்க செய்கிற மாதிரி இந்த வேலையை யாராலும் செய்ய முடியாதுங்கிற ஒரு அங்கீகாரத்தை உங்களுக்கு கிடைப்பது மட்டுமல்ல, அதன் மூலமாக பொருளாதார வளர்ச்சிகளும் ஏற்பட போகுது. முக்கியமாக வந்து ரொம்ப நாளாக ஏதாவது ஒரு விஷயங்கள் செய்யணும், அதுக்கு ஒரு நல்ல இன்வெஸ்டர் சேவை அப்படின்னு தேடிட்டு இருக்கீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் கிடைப்பாங்க. ஏன் அப்படின்னா 9ஆம் இடம் வலிமையாகுது. 9ஆம் இடம் வலிமை ஆனாதான் கூட்டு தொழில், உங்களுடைய உயர் அதிகாரிகள், சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல இன்வெஸ்டர் வர்றது, படிக்கின்ற மாணவர்களுக்கு அவங்களுடைய வாத்தியாருக்கும் அவருக்கும் மனசு ஒற்றுமை ஏற்படும், நல்ல சந்தோஷங்கள் ஏற்படும். அது மாதிரியான பல நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்க dhanusu ராசிக்காரங்களுக்கு. அடுத்ததாக உங்களுடைய ராசிநாதன் அஸ்தமனாகிறார். பெரும்பாலும் சூரியனுடன் எந்த கிரகங்கள் போனாலும் அது அஸ்தமனம் ஆகிவிடும். ராகு கேது நீங்களாக மற்ற எந்த கிரகங்கள் சென்றாலும் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கிரகத்தினுடைய தனித்துவமான ஒளி கிரணங்கள் நம்ம பூமி மீது படாது. அதனால் அந்த சந்திரனோ அல்லது வேறு எந்த கிரகமோ, சுக்கிரனோ அதாவது குருவோ அல்லது செவ்வாயோ புதனோ, அந்த தனித்துவமான ஒளி படாததுனால அந்த கிரகங்கள் எதுக்கெல்லாம் காரண கர்த்தாவாக ஜாதகத்தில் இருக்காங்களோ அதற்கான பலன் கொஞ்சம் குறையும். அந்த வகையில் நல்லா கவனித்து பார்த்தீங்க dhanusu ராசிக்காரங்களுக்கு அப்படின்னா, இப்போ அந்த குரு அஸ்தமனாகிறார், உங்களோட ராசிநாதன். அதனால் இந்த குருவினுடைய அஸ்தமன காலம் அப்படிங்கிறதுனால பழைய முதலீடுகள் மூலமாக உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சிகளில் கொஞ்சம் குறைவு இருக்குது, அதை கவனிச்சுக்கணும். ஏதோ ஒரு வீடு வாங்கி போட்டிருக்கீங்க அப்படின்னு வச்சுப்போம், அதில் வாடகைக்கு இருக்கக்கூடிய நபர்கள் வாடகை திரும்பி கொடுக்க முடியாத சூழ்நிலைகள் ஏற்படலாம், அல்லது வாடகைக்கே யாரும் வராமல் கூட இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை கூட உருவாக்கலாம். அதனால் பழைய முதலீடுகள் செஞ்சுருக்கீங்களா, அதில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுக்கு உண்டான விஷயங்கள் என்னவோ அதை சரி வர செய்யுங்க dhanusu ராசிக்காரங்க. ஒன்று. அடுத்ததாக மூணாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், அதிலேயே செல்லக்கூடிய ராகு பகவான், இது ஒரு நல்ல பரிமாற்றம், நல்ல ஒரு பரிணாம வளர்ச்சியை உங்களுக்கு தருது. இது ஒரு பெரிய ப்ளஸ்ன்னு சொல்லலாம். இது எந்த மாதிரி ப்ளஸ்ன்னு முதல்ல கேட்டுங்க. சனி பகவான் எது எல்லாம் சரியில்லாத கிரகம் அப்படி எந்தெந்த இடத்துல இருந்தா அப்படின்னா, முதல்ல உங்களுடைய ஜென்மஸ்தானம், அடுத்தது உங்களுடைய இரண்டாம் பாவம், அடுத்தது 12ஆம் பாவம். இந்த மூணு இடத்துல சனி உங்கள்கிட்ட இருந்தாருன்னா உங்களுக்கு ஏழரை நடக்குதுன்னு அர்த்தம், ஏழரை நாட்டு சனி நடந்து கொண்டு இருக்குன்னு அர்த்தம். அது அல்லாமல் உங்களுடைய சனி பகவான் உங்களுடைய இவர் இருக்காருன்னு வச்சுப்போம், அதாவது அதே மாதிரி ஏழாம் இடம், அதே மாதிரி அஷ்டமஸ்தானம், நாலாம் பாவத்தில் இருக்கிறது. அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரியான இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானும் கெடுபலனை தருவார். 4ல் இருக்காருன்னா அர்த்தாஷ்டம சனின்னு பேர், 7ல் இருக்கார் அப்படின்னா கண்டக சனி அப்படின்னு பேர். அதே போல 8ஆம் பாவத்தில் இருந்தால் அஷ்டம சனி அப்படின்னு பேர். சரிங்களா? அதனால் இந்த மாதிரி சூழ்நிலைகளில் இருந்தாருன்னா சனி பகவான் கொஞ்சம் கெடுபலனை தருவார். இது அல்லாமல் மற்ற ஏனைய இடங்கள் எல்லாமே ஓரளவுக்குள்ள சருமையான முறையில் எல்லா இதுலேயும் நல்ல பலனையைத்தான் உங்களுக்கு சனி பகவான் வழங்குவார்.
அந்த வகையில் இப்போ இருக்கக்கூடிய குரு பகவான், அதாவது சனி பகவான் உங்களுடைய மூணாம் பாவத்தில் இருக்கிறதுனால நல்ல பலன்களை கொடுப்பார். முக்கியமாக தொழில் ரீதியான நல்ல வளர்ச்சிகளை கொடுப்பார், தெய்வ வழிபாடுகளை கொடுப்பார், கடன் சுமையை வெகுவாக உங்களுக்கு குறைப்பார். இந்த சமயத்தில் சனி பகவானை வழிபாடு பண்ணுங்க. ஆஞ்சநேயருக்கு 21 எண்ணிக்கை கொண்ட வெற்றிலை மாலையை போட்டுவாங்க. அது வந்து முக்கியமாக வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு நல்ல பலன், நல்ல அபிவிருத்திகளை ஏற்படுத்தி தரும். சிவாய நமக.